வணக்கம், உங்கள் ஆண்டனி ராஜ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் தான் நம்மளுக்கு கரண்ட் வருது. இது என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சாவி ஆன் பண்ணுறோம், இன்ஜின் லைட் எரியுது. இதில் நம்ம வந்து செல்ஃப் அமுக்குங்கண்ணே, செல்ஃப் அமுக்குங்க, சாவி போடுங்க. கரண்ட் வருது. இந்த கரண்ட் வந்து அப்படியே கட் ஆயிருது. ஒரு நிமிஷம் தான் ஓடுது, இப்படி கட் ஆயிருது. அடுத்து திரும்ப நம்ம சாவி ஆன் பண்ணி செல்ஃப் அமுக்குனா செல்ஃப் not working, அந்த செல்ஃப் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ கரண்ட் வருது, ரேஸ் ஆகுது. ஒரு மூணு செகண்ட் தான் ஓடுது, வண்டி வந்து கரண்ட் கட் ஆயிருது. அதுக்கடுத்து சரி என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈசியில் வர காடியை உடச்சி வச்சுருக்காங்க. நம்ம நம்ம மெக்கானிக் சகோதரர் தான் யாரோ உடச்சி வச்சுருக்காங்க. இது எடுக்கிறது வந்து வெரி ஈஸி தான். இந்த இருக்குல்ல, இது வந்து இப்போ நான் இது வந்து பேஸ்ட் போட்டு ஒட்டிடுவேன். நம்ம செவன் ஃபோர் த்ரீ பேஸ்ட்டை போட்டு ஒட்ட போகிறேன். இதை வந்து காடி எடுக்கிறது வந்து இந்த இருக்குல்ல, இது வந்து இந்த பொசிஷனில் இருந்தால் தான் வண்டி வந்து கரெக்டாக ஓடும். இது வந்து இப்படி இருக்கும். இது இது வந்து இப்படி இழுத்தீங்கன்னா இது வந்து உடஞ்சிரும். உடஞ்சிருச்சுன்னா பெரிய பிரச்சனைகள் வரும். இதை எப்படி எடுக்கிறதுனா இந்த வாக்கில் வச்சு இப்படி எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த பொசிஷன் இருந்தால் தான் வண்டி வந்து கரெக்டாக ஓடும். இப்போ நம்ம அந்த இது வந்து பொசிஷனில் வச்சுருவோம். பொசிஷனில் வச்சாச்சு. இப்போ வந்து சாவி ஆஃப் பண்ணியாச்சு. திரும்ப வந்து சாவி ஆன் பண்ணுறோம். இன்ஜின் செக் லைட் வந்து நம்மளுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இன்னும் டூல் போட்டு கிளியர் பண்ணலை. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டி வந்து கரெக்டாக பக்காவாக ஓடும். அப்படிங்க இப்போ பாருங்க, வண்டி ஸ்டார்ட்டில் ஓடும். மூணு செகண்டில் முதல் வந்து வண்டி கட் ஆஃப் ஆச்சுல. இப்போ வந்து வண்டி வந்து கட் ஆஃப் ஆகாது. இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் ஓவர் சென்சார் வந்து அந்த காடி வந்து உடஞ்சனால தான் அந்த வண்டியோட கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம வந்து அதை சரி பண்ணியாச்சு. இப்போ வண்டி வந்து பக்காவாக இருக்குது.